வாகன போக்குல இப்படி ஆடு பாலம்.
சாதாரணமாக ஒரு நாளைக்கு 2000 3000 டிப்பர் வேலை செய்யுது. மிஷின் ஆயிரக்கணக்கில் வேலை செய்யுது. மக்கள் லட்சக்கணக்கில் தொழில் செய்கிறான். பிரதேச சபையால் வார அவர்கள் செஞ்சேரணும். கோமிட்டை கொடுக்குறீங்க, கோமிட்டு வருமானத்தை எடுக்கிறீங்க, எங்களை இந்த ரோட்டை செஞ்சு சாரீங்களே, எங்களை தண்ணியை செஞ்சு சாரீங்களே, இல்லை ஒரு வாட்டர் சப் கூட சாரீங்களே, இல்லை ரோட்டை செஞ்சு சாரீங்களே, இல்லை நாங்கள் என்ன மாதிரி நாங்கள் முறையிடுறது, ஆட்டை வச்சு முறையிடுறது.
3 பாலம் இருக்கு. 3 பாலத்தில் ஒரு பாலம் வந்து சரியான இக்கட்டான நிலைமையில இருக்கு. எந்த நேரத்தில் வாகனம் உழுங்குன்னு தெரியாது. மக்கள் போகிறதுக்கு உயிர் அச்சுறுத்தலாக இருக்கிற பாலத்தை உடனடியாக அரசாங்கம் இதை கவனத்துக்கு எடுத்து இந்த பாலத்தையும் இந்த ரோட்டையும் அபிவிருத்தி செஞ்சு சரியான முடிவுக்கு எங்களுக்கு தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நாளைக்கு 45-50 டிப்பர் வாரம். முதலாவது பாலம் வந்து இறந்து தட்டு எல்லாம் இறந்து எல்லாம் உப்பு தண்ணி பட்டு எல்லாம் இறந்து எல்லாம் உள்ற நிலைமைக்கு இருக்கு. வாகன போக்குல இப்படி ஆடு பாலம். டிப்பர் போனுச்சுன்னா பள்ளத்துக்குள்ள அந்த பெரிய டிப்பர் வழங்குதுல மேலே ஏறக்கலாம் வழங்குது, அப்படி மடு வழங்கி இருக்கு.